Friends, நம்மில் பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம சொந்தமாக வந்து ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. சிட்டியில் உள்ளவங்க சிட்டியில் ஏதாவது ஒரு தொழில் பிஸ்னஸ் செய்யலாமான்னு யோசனை பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து கிராமத்தில் உள்ளவங்க கிராமத்தில் வந்து ஏதாவது நம்ம தொழில் சொல்லி தொழில் செய்து நல்லா சம்பாதிக்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. சிட்டியில் நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்யணுன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் கிடைச்சிடும். இதே நீங்கள் வந்து கிராமத்தில் ஸ்டார்ட் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து என்ன தொழில் செய்கிறதுன்னு தெரியாது, யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கிராமத்தில் இருந்து கொண்டு ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு 10 விதமான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம். இந்த 10 விதமான பிஸ்னஸில் ஏதாவது ஒரு பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கிராமத்தில் செய்யலாம். அல்லது சிட்டியை பொறுத்த வரைக்கும் சிட்டியில் இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதை விட ஒதுக்குப்புறமாக உள்ள இடத்துல, சிட்டி அவுட் ஆஃப் சிட்டியாக உள்ள அந்த இடத்துலையோ, கிராமத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா கிராமத்தில் இந்த மாதிரி தொழில்களை ஸ்டார்ட் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம ஒவ்வொரு பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது விவசாய சம்மந்தப்பட்ட அந்த பொருட்கள், அந்த விதைகள், அந்த உரங்கள், விவசாயத்துக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதோ அது எல்லாமே சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கடை. இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கிராமத்தில் இந்த விதைகள் சம்மந்தப்பட்ட இந்த கடையை வைக்கும்போது அந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட எல்லா பொருளும் சேல்ஸ் பண்ணக்கூடிய கடையை வச்சிங்களா நல்லா வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மக்கள் வந்து உங்களை தேடி வருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட ஒரு 2 லட்ச ரூபா இருந்தால் கூட இந்த தொழில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த தொழிலுக்கு வந்து ஒரு லைசன்ஸ் தேவைப்படும். அந்த லைசன்ஸ் எடுத்து இந்த தொழிலை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி நடத்தலாம். உங்கள்கிட்ட இந்த அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பிளான்ட் நர்சரி, அதாவது இந்த செடிகள் செய்ய விளைவிக்கக்கூடிய ஒரு தொழில். ஃப்ரெண்ட்ஸ், மக்களை பொறுத்த வரைக்கும் தங்க வீட்டு மொட்டை மாடியாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டுக்கு வெளியே இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து இந்த அழகான வந்து செடிகளை வைக்கிறதுக்கு விரும்புவாங்க. அப்படி இருக்கும்போது இதையே வந்து நீங்கள் ஒரு தொழிலாக எடுத்து செய்யலாம். இந்த செடிகளை வந்து விற்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் குறைவான முதலீட்டில் ஏதாவது தொழில் செய்யணும்னு யோசனை பண்ணிங்கன்னா இந்த தொழில் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸோ இந்த தொழிலையே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அந்த தொழில் வாய்ப்பு, அது நம்ம வழக்கமாக பார்க்குற அந்த குரோசரி ஷாப். ஏன்னா எல்லா இதுலேயே வந்து இந்த தொழிலையே வருதுன்னா இது வந்து உணவு சம்மந்தப்பட்ட ஒரு ஷாப்பாக இருக்கிறதுனால மக்கள் வந்து உங்களை தேடி வருவாங்க. அவங்களுடைய அன்றாட தேவைக்கு வந்து ரொம்ப பயனுள்ள பொருட்களை வாங்குறதுக்கு உணவுக்கு சம்மந்தப்பட்ட பொருள் இருக்கிறதுனால உங்களை தேடி வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மளிகை கடையோ அல்லது வந்து இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ எது வச்சாலும் வந்து உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது அதில். ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்தில் இருந்தீங்கன்னா இந்த தொழிலை வந்து அதுக்கு உங்களுக்கு உகந்ததாக இருக்குது. நீங்கள் மெயினாக வந்து கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும். உங்கள் ஊரில் வந்து ஏதாவது சின்ன கடை இருந்தால் கொஞ்சம் பெரிய கடையாக நீங்கள் வச்சு நல்ல குவாலிட்டியாக கொடுக்கும்போது நீங்கள் சீக்கிரம் வந்து சக்ஸஸ் ஆகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டென்ட் ஹவுஸ். இந்த டென்ட் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும், எல்லா ஈவெண்ட்டுக்கும், எல்லா ப்ரோக்ராமுக்கும் வந்து இந்த டென்ட் ஹவுஸ் தேவைப்படும். இந்த டென்ட் ஹவுஸ் கூட வந்து இந்த சேரு இப்படி வந்து அந்த எல்லா பொருட்களையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸ்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டென்ட் ஹவுஸு பிஸ்னஸ்க்கு கண்டிப்பாக வந்து ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு தேவைப்படும். ஆனால் இதனுடைய வருமானம் பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு 20,000 ரூபாய் இல்லைன்னா அதிகபட்சம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே கூட டெய்லி உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கிறத பொறுத்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப லாபமுள்ள ஒரு தொழிலாக இது இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மீன் வளர்ப்பு. அதாவது நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா மீன் வளர்த்து அதை சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு லாபகரமான தொழில். நீங்கள் வந்து கிராமத்தில் உங்கள்கிட்ட வந்து இடம் இருந்துச்சுன்னா, கொஞ்சம் பெரிய இடமா இருந்துச்சுன்னா இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் மீன் வளர்ப்பை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்னஸை உங்கள்கிட்ட 1 லட்ச ரூபாய் இருந்தால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதையே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் நல்ல ஒரு லாபகரமான தொழிலாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலை பற்றி உங்களுக்கு நாலேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சிக்கணும். தெரிஞ்ச பிறகு இந்த தொழில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அந்த தொழில் வாய்ப்பு mobile sales and service. Friends, உங்களுக்கே தெரியும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து எத்தனை பேர் எல்லாரும், அதாவது இந்த மொபைல் ஸ்மார்ட் ஃபோன் இல்லாத மனிதர்களே கிடையாது, மொபைல் இல்லாத மனிதர்களே கிடையாது. எல்லோரும் மொபைல் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து இந்த சர்வீஸ் சென்டர் வச்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் இருக்குது. அதுக்குண்டான அந்த கோர்ஸை படிச்சுட்டு இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு 3-6 3லேருந்து ஒரு 4 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து சீக்கிரம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் ப்ராஃபிட்னு உதாரணத்துக்கு சொல்கிறதுனா வந்து ஒரு 10 ரூபா பொருள் வந்து இங்கே சர்வீஸு பண்ணுற இடத்துல நீங்கள் போய் உங்கள் மொபைலை கொடுத்தீங்கன்னா அந்த பொருளுடைய வேல்யூ 10 ரூபா தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறது வந்து ஒரு 150 ரூபா 200 ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ப்ராஃபிட் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஸ்கில்ஸை நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். அதுக்குண்டான ஒரு 6 மாதமோ ஒரு 8 மாதமோ கோர்ஸ் இருக்குது. அதை நீங்கள் படிச்சுக்கிட்டு இந்த மொபைல் சர்வீஸ் சென்டரை ஸ்டார்ட் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற தொழில் வாய்ப்பு நீங்கள் கிராமத்தில் இருந்து செய்யக்கூடிய அந்த தொழில் என்னென்னா வந்து ஆடு வளர்ப்பு. ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் கிராமத்தில் வந்து அதிக மக்கள் செஞ்சிட்ருக்கிறாங்க. நீங்களும் இந்த தொழிலை செய்யலாம். உங்களுக்கு இதுக்கு வந்து கொஞ்சம் இடம் வந்து பெருசாக தேவைப்படும். ஆடை பொறுத்த வரைக்கும் வந்து அது நிறைய விதத்தில் நமக்கு யூஸ் ஆகுது. இந்த ஆட்டுப்பால், அப்புறமா மீட்டுக்காக கூட வந்து ஆடு வந்து நமக்கு யூஸ் ஆகுது. அதனால் நல்ல ஒரு லாபகரமான தொழிலாக இது இருக்குது. நீங்கள் கிராமத்தில் தொழில் செய்யணும்னு விருப்பப்பட்டால் இந்த ஆடு வளர்ப்பை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப வந்து பயனுள்ள தொழில் வாய்ப்பாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆடைகள், அதாவது இந்த ட்ரெஸ்ஸஸ். இந்த ஆண்கள் சம்மந்தப்பட்ட ட்ரெஸ்ஸு, பெண்கள் சம்மந்தப்பட்ட ட்ரெஸ்ஸு, குழந்தைகள் ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது. நீங்கள் கிராமத்தில் ஏதாவது தொழில் செய்யணும்னு விருப்பப்பட்டால் இந்த தொழிலை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து இதை வந்து சிறிய லெவலில் ஆரம்பிச்சுட்டு போக போக உங்களுக்கு ப்ராஃபிட் வர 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 நல்ல பெரிய லெவலுக்கு இந்த பிஸ்னஸை கொண்டுட்டு போய் நல்ல லாபம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாய் இருந்தால் போதும். இந்த துணி ட்ரெஸ்ஸஸ் பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அந்த தொழில் வாய்ப்பு தண்ணி சப்ளை, அதாவது இந்த குடிக்கிற தண்ணியை வந்து சப்ளை பண்ணக்கூடிய அந்த தொழில். ஃப்ரெண்ட்ஸ், சிட்டியை மாதிரி வந்து கிராமத்துலேயே வந்து மக்கள் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு இந்த வடிகட்டின நல்ல க்ளீனான தண்ணியை குடிக்க விரும்புகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணலாம். இதை நீங்கள் எப்படி பண்ணணுன்னா வந்து வீட்டு வீட்டுக்கு போய் வந்து சப்ளை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்ல லாபம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து ஒரு லைசன்ஸ் தேவைப்படும். அந்த ISO இந்த லைசன்ஸ் இருந்தால் போதும், இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த தொழிலுக்கு வந்து லைசன்ஸும் தேவைப்படும். லைசன்ஸ் எடுத்துக்கணும் நீங்கள். இதுக்கு இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் இடம் உங்களுக்கு தேவைப்படும். இதுக்கு மெயினாக வந்து தண்ணியை ஃபில்டர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மிஷின் தேவைப்படுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மிஷின் வந்து ஒரு 2 லட்ச ரூபாயில் உங்களுக்கு கிடைக்கும். தண்ணியை சப்ளை பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஹெல்ப்பர் தேவைப்படும். அதனால் வந்து 1-2 ஹெல்ப்பரை நீங்கள் வந்து கூட வந்து வைக்க வேண்டியது வரும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து இ-ரிக்ஷா. அதாவது இந்த இ-ரிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் கிராமத்தில் நல்ல மூவிங் உள்ள ஒரு பிஸ்னஸாக இருக்குது. நீங்கள் இதை வந்து ஓனாக எடுத்து நீங்களே வந்து ஓட்டி நல்ல லாபம் பார்க்கலாம். அல்லது நீங்கள் என்ன பண்ணணுன்னா வந்து உங்கள் ஆட்டோவை வாங்கி மற்றவங்களுக்கு வந்து அதை நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு விட்டு அப்படி கூட நீங்கள் லாபம் பார்க்கலாம். உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா கூட இஎம்ஐயில் வந்து நீங்கள் இந்த ஆட்டோவை எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து நடந்து தான் போயிட்டுருக்குறாங்க. அங்கே வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஆட்டோ டிரைவராக மாதிரி அந்த சர்வீஸ் கொடுத்தீங்கன்னா நல்ல லாபம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழில் மூலியமாக நீங்கள் மாதம் வந்து ஒரு 50-60,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது 10 விதமான தொழில் வாய்ப்பை நம்ம பார்த்தோம். நீங்கள் கிராமத்தில் இருந்து ஏதாவது தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 10 வித தொழிலில் ஏதாவது ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். இது ஒரு சிறிய ஒரு இதுவும் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பாக இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.